ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் ஜூன் மாதத்துக்கு உண்டான பலன் எவ்வாறு இருக்கிறது, கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை விவரமாக காணப்போகிறோம். வருடாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சாட்டன் சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் இப்பொழுது மீனராசியில் இருக்கிறார். ராகு பகவான் கும்பத்தில் இருக்கிறார். இந்த பக்கம் கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கிறார். இது நாள் வரை ரிஷப ராசியில் அமர்ந்த சுக்கிரன் இப்பொழுது மிதுன ராசியில் வந்து அமர்ந்து விட்டார். வருடாந்திர கிரகங்கள் அனைத்துமே செட்டில் ஆகிவிட்டது சார். கிரகங்கள் எல்லாம் நன்றாக செட்டில் ஆகிவிட்டது சார். நாங்கள் தான் சார் இன்னும் செட்டில் ஆகவில்லை என்று நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. ஜூன் மாதம் முழுவதுமாகவே சுக்கிரன் மேஷ ராசியில் அமர்ந்து மாதத்தின் கடைசியில் ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மாதத்தின் தொடக்கத்தில் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ஜூன் பதினைந்து தேதி அளவில் மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மேலும் மாதத்தின் தொடக்கத்தில் புதன் ரிஷபத்தில் ஜூன் ஐந்து தேதிக்கு அப்புறம் மிதுனத்துக்கு வந்து பிறகு ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அவர் கடகராசிக்கு வர இருக்கிறார். மாதத்தின் தொடக்கத்தில் கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் ஜூன் மாதம் எட்டு தேதி அளவில் சிம்ம ராசிக்கு சஞ்சாரம் செய்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைய இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துக்குண்டான கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் உங்களது ராசிக்கு என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண்போம். தனுர் ராசியை எடுத்துக்கொள்வோம். தனுர் ராசிக்கு எல்லாருக்குமே நன்றாக தெரியும், ராசிக்கு குரு பார்வை. இந்த ராசிக்கு குரு பார்வை அப்படிங்கிறது பொதுவா ஒரு ராசிக்கு குரு பார்வையா தனுஷுக்கு எடுத்துக்க முடியாது. ராசியாதிபதி ராசியை பார்ப்பது, அப்போ இவங்களுக்கு அது ஒரு பிரமாதமான ப்ளஸ் பாயிண்ட். எல்லாருக்கும் என்ன கொஸ்டின் இன்னும் அப்படின்னா, நாலாம் இடத்துல சனி போயிடுச்சே, அது அர்த்தாஷ்டம சனியாச்சே அப்படின்னு கேட்கிறார்கள். இவர்களுக்கு இது நாள் வரை நாலாம் இடத்தில் இருந்த சனி பகவான் தான் நிறைய பிரச்சனைகளையும் தொந்தரவுகளையும் கொடுத்து, இவர்களுக்கு இது நாள் வரை நாலாம் இடத்தில் இருந்த அந்த ராகு பகவான் தான் நிறைய பிரச்சனைகளையும் தொல்லைகளையும் வெளியில சொல்லிக்க முடியாத நிறைய துயரங்களையும் துக்கங்களையும் துரோகங்களையும் கொடுத்தார். அவர் இப்ப மூணாம் இடத்துல வந்து குரு பார்வையில வந்து அமர்ந்து விட்டார். அது வந்து இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். நாலாம் இடத்தில் சனி பகவான் உள்ள போகிறது ஒரு மைனஸ் தேர்ட்டி பர்சன்ட்னு எடுத்துக்கிட்டா, நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வெளியில வந்தது என்பது ஒரு பிளஸ் செவன்டி பர்சன்டாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஜூன் மாதத்தில் இந்த மாதம் முழுவதும் இவர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கிறது. ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு என்பவரும் இவர்களுக்கு லாபஸ்தானத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ இவர்களுடைய லாபம் பலம் பெறுகிறது. நிறைய லாபத்தை ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஈட்டக்கூடிய அமைப்பாக வருகிறது. அதையும் தவிர இவங்களுக்கு ஒன்பது பத்து அதிபதிகளின் சேர்க்கை தர்ம கர்மாதிபதி யோகமாக முதலில் ஆறாம் இடத்தில் இருக்கிறது. இந்த ஆறாம் இடம் என்பது ஒன்பதாம் வீட்டுக்கு பத்தாம் வீடாகவும் பத்தாம் வீட்டுக்கு ஒன்பதாம் வீடாகவும் வருகிறது. ஆறாம் வீடு என்பது சூரியனுக்கு ஒரு உகந்த ஸ்தானம். இப்போ ஜூன் பதினைந்துக்கு பிறகு சூரியன் என்பவர் இங்கு மிதுன ராசிக்கு வருகிறார். அப்பொழுது அதே இடத்தில் புதனும் அமர்ந்திருப்பார். இவங்களுக்கு சப்தமாதிபதி சொந்த வீட்டில் ஆட்சி, ராசியாதிபதி சப்தமாதிபதி, மேலும் பாக்யாதிபதி மற்றும் ஜீவனாதிபதி சேர்க்கை, லாபஸ்தானத்திற்கு லாபஸ்தானாதிபதி ராசியாதிபதியின் பார்வை, ராசிக்கு ராசியாதிபதியின் பார்வை, வெற்றி ஸ்தானத்துக்கு ராசியாதிபதியின் பார்வை. சார் ஏதாவது புரிகிற மாதிரி சொல்லுங்க சார் அப்படின்னு. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமுமே உங்களுக்கு தொழில், உத்தியோகம், லாபம், வெற்றி, டெவலப்மெண்ட், முன்னேற்றம், கலத்தரம், இந்த எல்லா விஷயங்களிலும் நன்றாக இருக்கிறது. இதை தவிர ஒரு ஃபெதர் ஆன் the jackpot அப்படின்னு சொல்ற மாதிரி இது நாள் வரை இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் என்பவர் வெளியிலே வருகிறார். இந்த தனுர் ராசிக்கு செவ்வாய் அப்படிங்கிறவர் ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு பிளானட். ஏன்னா இவர் தான் ஐந்தாம் வீட்டுக்கும் பன்னெண்டாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருகிறது. இவர் இதனால் வரை எட்டாம் வீட்டுல முடக்கமாயிருந்தார், நீசமாயிருந்தார்னு சொல்லலாம். இப்போ இதனால் வரை குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு திருப்தியோ அனுகூலமோ இல்லாமல் இருந்த தனுர் ராசி நபர்களுக்கு எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஒன்பதாம் வீட்டுக்கு வருவது என்பது ஒரு பிளஸ். கேது பகவான் சிம்ம மண்டலத்துல அந்த கடைசியில இருக்கிறாரு, தொடக்கத்துல செவ்வாய் இருக்கிறாரு. இப்ப ஆறு டிகிரிக்குள்ளார ரெண்டு பேரும் சேருவதற்கெல்லாம் கொஞ்சம் நாள் ஆகும். இருந்தாலும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய்க்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு ஹண்ட்ரட் டைம்ஸ் பெட்டர். அப்போ தொழில் ரீதியாகவும் குழந்தைகள் ரீதியாகவும் இடம் பூமி சொத்துக்கள் ரீதியாகவும் உங்களுக்கு அபிவிருத்தி என்பது கண்டிப்பாக ஏற்படும். சார் எல்லாமே தனுர் ராசிக்கு சூப்பர் சூப்பர் சூப்பர்னே சொன்னா எப்படி சார், கொஞ்சம் பாருங்க சார், ஏதாவது ஒரு நெகட்டிவ் தேடி சொல்லுங்க சார் அப்படின்னா, சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டம பார்வையாக சனியை பார்க்கிறார். இப்போ நாலாம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய இடம், வீடு, வாகனம், மனை, தோட்டம், இதெல்லாம் குறிகாட்டக்கூடிய இடம். அதற்கு சனி பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய இடம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது சின்ன சின்ன கோளாறுங்கிறது குறிப்பா மேற்கு பாகத்தில் வரும். ஏன் அப்படின்னா சனி என்பவர் மேற்கு திசையை குறிகாட்டுகிறார், செவ்வாய் தெற்கு. ஸோ மேற்கு, தெற்கு, தென்மேற்கு திசைகள்ல ஏதாவது சின்ன ரிப்பேரு, ஏதாவது electrical fault, plumbing fault, motor fault, appliances ரிப்பேர்னா நீங்கள் அதை தொடக்கத்திலேயே பார்த்துருங்க. முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு போகும்பொழுது வாகனத்தில் ஏதாவது ஒரு கோளாறு வரும், அப்போதான் வண்டி ஸ்டார்ட் ஆகாது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துக்கோங்க.
இதெல்லாம் என்னதான் ஒரு நோண்டி நோண்டி சின்ன சின்ன மைனஸ் பாயிண்டாக எடுத்தாலும் ராசிக்கு குரு பார்வை இது ஒன்று போதும் சார். இந்த ஒன்றை வச்சு நீங்க கண்ணில் விரலை விட்டு ஆட்டலான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்தலாம். பரிகாரம்னு வந்துருச்சுன்னா சனிக்கிழமைகளில் நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு கைமேல் பலன் கொடுக்கும். பிரமாதமான காலகட்டம். விட்டதை பிடிப்பதற்கு, எங்கே தோத்தோமோ அதே இடத்தில் ஜெயிப்பதற்கு, எங்கே அவமானப்பட்டோமோ அதே இடத்தில் சாதிப்பதற்கு, நின்று ஜெயிப்பதற்கு உண்டான காலகட்டம் தனுராசிக்காரர்கள் பூரணமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள் தனுராசிக்காரர்கள். வேற என்ன சார் பண்ணணும்? உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.